வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சக்தி எவாக்கு இது என் தங்கமே என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம் நிகழ்காலம் எதிர்காலமாகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம் உன்னுடைய காரியம் கைகூடும் குழந்தையே நீ நம்பிக்கையோடு இரு யார் வேண்டுமானாலும் உனக்கு எதிராக நூற்றுக்கணக்கான விஷயங்களை கூறட்டும் ஆனால் அவர்களுக்கு எவ்விதத்திலும் கசப்பான பதிலளிக்கும்படியான சீற்றம் கொள்ளாதே இவ்வாறான விஷயங்களை எப்போதும் சகித்து இருந்தால் நீ நிச்சயம் அடைவாய் இது உன் அன்னை வராகித்தாயின் வாக்கு உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா வெகு நாட்களுக்கு முன்பு ஒரு பறவை பாலைவனத்தின் வெப்பத்தால் தன் உடல் இறகுகள் அனைத்தையும் இழந்து உண்ணவும் பருகவும் உறைவிடமும் எதுவும் இன்றி தவித்து கொண்டிருந்தது ஒரு நாள் ஒரு ஞானி அப்பாலை நிலத்தைக் கடந்து செல்வதைக் கண்ட அப்பறவை அவரிடம் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டது முக்காலத்தையும் உணர்ந்த என் குருவை சந்திக்க செல்கிறேன் என்று அவரும் பதில் கூறினார் உடனே அப்பறவை என்ற என் துன்பங்கள் முடிவுறும் என்று அவரிடம் கேட்டுச் சொல்லுங்கள் என்று பறவை கேட்டது தன் குருவை அடைந்த அத்தூதர் இறைவனிடம் அப்பறவையின் பரிதாப நிலையை விளக்கி கோரி எப்பொழுது அதன் துன்பம் முடிவுறும் என்று கேட்டார் இன்னும் ஏழு பிறவிகள் அப்பறவை அது அனுபவிக்கும் துன்பத்தை அனுபவித்தேயாக வேண்டும் என்று குரு பதில் கூறினார் இதைக் கேட்டால் ஏற்கனவே சோர் உற்றிருக்கும் அப்பறவை மேலும் மனமுடைந்து போய்விடுமே என்று எண்ணிய அந்த ஞானி இதற்கொரு நல்ல தீர்வை கூறுங்கள் ஐயா என்று மனமுருகி அவரிடம் கேட்டார் குருவும் மனமிறங்கி அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி என்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறினால் நன்மை விளையும் என்று சொல்லி மந்திரத்தையும் கற்பித்தார் குரு கற்பித்த அந்த மந்திரத்தை ஞானியும் அப்பறவைக்கு கூறி சென்று விட்டார் ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த ஞானி அப்பாலை நிலத்தை கடந்து சென்றபோது போது அந்த பறவையின் உடல் இறகுகள் முளைத்திருந்தன அப்பாலை நிலத்தில் ஒரு சிறு செடி முளைத்திருந்தது ஒரு சிறிய நீர்நிலையும் அங்கு இருந்தது ஆனந்தத்தோடு அங்குமிங்கும் மகிழ்வோடு அப்பறவை அலைந்து தெரிந்து கொண்டு இருந்தது குருவிற்கோ மகா ஆச்சரியம் ஏழு பிறவிகளுக்கு இன்பமே இல்லை என குரு கூறினாரே இன்று எப்படி இது சாத்தியமென எண்ணி குருவிடம் கேள்வியை கேட்டபோது அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா ஆம் ஏழு பிறவிகளுக்கு அப்பறவைக்கு எவ்வித மகிழ்வும் இல்லை என்ற விதி இருந்தது உண்மைதான் ஆனால் அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் நன்றி என்ற மந்திரத்தை அப்பறவை பாலையின் சுடுமணலில் விழுந்தபோதும் வெப்பத்தில் வருந்தி பறக்க முடியாது தவித்த போதும் சூழல் எதுவானாலும் நம்பிக்கையோடு சொன்னது ஏழு பிறவியின் ஊழ்வினை பயன் ஏழே நாட்களில் கரைந்து மறைந்து போனது இதைத்தான் குரு பதிலாக சொன்னார் அதேபோல நாமும் உறவுகள் பொருளாதாரம் சமுதாய வாழ்வு வியாபாரம் நண்பர்கள் வேலையாட்கள் உடன் பணியாற்றுவோர் என அனைத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே நன்றி நன்றி என்று உளமாறக் கூற வேண்டும் அதே நானும் உன்னிடம் சொல்கிறேன் உன் வாழ்வில் நடக்கும் எதுவுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது அனைத்தும் நன்மைக்கே என்ற ஒற்றை பதிலை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு அதுவே உன் வாழ்வில் சில மாற்றத்தை நிகழ்த்தும் நான் அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயம் இதுதான் எதை தேடி நாம் போகிறோமோ அது நம்மை விட்டு தூரம் போகும் எதை நாம் எதிர்பாராமல் இருக்கிறோமோ அது நம்மிடம் வந்து சேரும் அற்புதங்களும் இப்படித்தான் குழந்தையே என்னிடம் அற்புதத்தை தேடி வராமல் மன்னலனின் விருத்திக்காகப் போனால் நான் உனக்கு தேவையானதை தந்து உன்னை என் பக்கம் இருந்து கொள்வேன் இதற்காக நான் செய்யும் செயல்பாடுகளில் ஒன்றுதான் அற்புதம் இதையும் தாண்டிய பல விஷயங்கள் என்னிடம் உள்ளது காத்திருந்தால் நிச்சயம் பெற்றுக்கொள்ளலாம் அனைத்தையும் உணர்ந்து பிரார்த்தனை செய்தால் நன்மை நடக்கும் இதற்கு நீ உன்னை தகுதிப்படுத்திக்கொள்